வாலிப தம்பிகளும் அப்படிதான். மகன் நீ வந்து ரொம்ப முயற்சி எடு. வாலிப தங்கச்சிகள் நிறைய பேர் அப்படியே பின்னாடி இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இல்லை, ரொம்ப தப்புப்பா, ரொம்ப தப்பு. நீ ஆண்டவரை விட்டு போன அப்படின்னு சொன்னா உன் வாழ்க்கையில நீ சமாதானமா இருக்கவே முடியாது. ஆண்டவரே இல்லாத ஒருத்தன் நல்லா இருந்துருவாங்க, ஆனா ஆண்டவரை ஒரு டைம் பிடிச்சிட்டு திரும்ப விட்டவங்க நல்லா இருக்க முடியாது. ஏன்னா இந்த டேஸ்ட் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட், இது இல்லாம திருப்பி வாழவே முடியாது. ஏன்னா உலகத்திலே இருக்கிறதுலே பெரிய ஒரு விஷயத்தை நீங்க பெற்றுக்கொண்டுறீங்க, அதை இழந்துட்டு அதுக்கு இணையானது, அதற்கு நிகரானது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதற்கு நிகரான அன்பில்லை, அதற்கு நிகரான உயர்வு வேற எதுவுமே இல்லை. சோ இது இதுக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாமே, மற்றது எல்லாமே டெம்பரரி ஆனது, ஆனா இது நிரந்தரமானது. அதனால வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் நீங்க முன்னாடி வந்து நிக்கணும், நீங்க ஜெபிக்கணும். எல்லாரும் சொல்றாங்க வாலிப சமுதாயம் பின்னாடி போயிட்டு இருக்குது, வாலிப சமுதாயம் பின்னாடி போயிட்டு இருக்கு. ஆனா நான் சொல்றேன், ஆண்டவர் தேடிட்டே இருக்கிறாரு. ஒரு வாலிபனை தேடுறாரு, ஒரு வாலிப தங்கச்சியை தேடுறாரு. தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் மனுப்புத்திரரை பார்க்கிறாரு. அவர் பார்க்கும்போது நீங்க கையை உயர்த்தி சொல்லணும், ஐயோ அடியே நான் இதோ இருக்கிறேன், என்னை அனுப்பும். அப்போ நீங்க அப்படி தவறாம கலந்துக்கணும், நீங்க ஜெபம் பண்ணணும். இங்க சத்தம் போட சொன்னா சத்தம் போடணும், அல்லேலூயா சொல்ல சொன்னா அல்லேலூயா சொல்லணும், ஆமேன் சொல்லுங்கன்னா ஆமேன் சொல்லணும். இப்படி ஒரு ஈடுபாடோட இருந்தீங்கன்னா நான் நம்புறேன், தேவாலயத்திலேயே இருந்த சாமுவேல் ஒண்ணுமே படிக்காட்டாலும், அவங்க அம்மா அப்பா அவனுக்கு ஒன்றும் செய்யாட்டாலும், தான் முதல் பெயர்சபா வரைக்கும் பெரிய தீர்க்கதரிசியாய் மாற்றப்பட்டான். ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற கிருபையை கர்த்தர் அவனுடைய கரத்துல கொடுத்தாரு. அப்போ நீங்க அப்படி முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நான் சொல்ற நடக்காது, நடக்காது. என்னை தேடுவீர்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தேடுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். சும்மா வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க வந்தா பத்தாது, பத்தாது, போதாது. உங்க உடம்புக்கு எப்படி மூணு வேளை சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி கர்த்தரை தேடுறது அவசியம்.